நம்பிக்கை இழந்தவன் வெல்வது கடினம், நம்பிக்கையோடு இருப்பவன் வீழ்வது கடினம். இன்னைக்கு நம்ம ஒரு முயலோட ஸ்டோரியை பார்க்கலாம். ஜஸ்ட் ஒரு இமேஜினேஷன் பண்ணிக்கோங்க. வாங்க ஸ்டோரிக்குள்ளே போகலாம். ஒரு முயல் தற்கொலை செய்து கொள்ள முடிவெடுத்தது. ஆமாங்க, முயல் என்ன செய்யும் பாவம். ஒரு பக்கம் வேடன் விரட்டுகிறான், இன்னொரு பக்கம் நாய் விரட்டுகிறது, மறுபக்கமோ புலி என எந்த பக்கம் திரும்பினாலும் எதிரிகள் துரத்துகின்றன. சரி, இனி நாம் வாழ தகுதியற்ற விலங்கு அப்படின்னு முடிவெடுத்தது முயல். எப்படியெல்லாம் தற்கொலை செய்து கொள்ளலாம் என்று சிந்தித்து பார்த்த முயல் இறுதியாக குளத்தில் குதித்து தற்கொலை செய்து கொள்வோம் என்று எண்ணி குளத்திற்கு சென்ற முயல். கரையோரமோ சந்தோஷமாக அமர்ந்திருந்த தவளைகள் முயல் வருவதைக் கண்டு குளத்துக்குள் தாவியது. அதை கண்ட முயல் சிந்தித்தது, அட, நம்மையும் பார்த்து பயப்பட இந்த உலகில் உயிரினங்கள் உள்ளனவா என்று ஆச்சரியப்பட்டு தன் தற்கொலை எண்ணத்தை மாற்றிக்கொண்டு தைரியத்தை வர வைத்து கொண்டும் தன்னம்பிக்கையோடு வாழ ஆரம்பித்தது. ஆமாங்க, தற்கொலை செய்து கொள்வதற்கு கூட வலிமையான மனம் வேண்டுமே. இவ்வளவு வலிமையான மனம் இருந்தால் நாம் ஏன் மாய்த்து கொள்வது சரியென்று எண்ண வேண்டும்? வாழ்ந்துதான் பார்ப்போமே. என்னங்க, இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணிடுங்க, கமெண்ட் பண்ணுங்க, அப்புறம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.